தூங்கி எந்திரிச்சேன். பாருங்க, எங்கள் வீட்டில் என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்குறேன் எங்கள் அம்மா. என்னம்மா?
இந்த வண்டி என்ன ஆச்சு தெரிய மாட்டோமா உனக்கு?
வண்டி பார்க்கணும். சுய உண்டை பாருங்க. சமைச்சிட்டியா? என்ன செஞ்சுருக்காங்க? நான் இப்போ தான் தூங்கி எந்திரிச்சேன். சாதம், கீரை, அப்பளம் பொரிச்சு வச்சிருக்கேன். பாருங்க, சுழை உருண்டை வந்து உடம்புக்கெல்லாம் நல்லா ஹெல்த்தி, சரிங்களா? நல்லா இடுப்பு வலிக்கிறவங்களுக்கு இடுப்பு வலிக்கிறது இல்லைம்மா? இடுப்பு வலிக்கிறவங்களுக்கு இதெல்லாம் கட்டியமாக இருக்குது. இடுப்பு வலிக்கிறவங்களுக்கு இடுப்பு வலிக்காது, நல்லது உடம்புக்குன்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து சுட்டுருக்காங்க. எனக்கு இதெல்லாம் செய்யவே தெரியாது. எண்ணெயில் போட்டு போட்டு இதுல எண்ணெய் பிடிக்காதாம்மா அதிகமா? ம் ஏ வா வா, டைம் ஆயிடுச்சு, வா வாடி. நான் உன்னை வைக்கவே கிடையாது, வா ஒழுங்கா வந்துரு, அடிச்சிடுவேன். சொய உண்டை நான் அவ்வளோலாம் சாப்பிட மாட்டேன், ஏதோ ஒரு ரெண்டு தான் சாப்பிடுவேன். வா வா, சீக்கிரம் வா, எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா. வண்டி கழுவணும்னா வேற, வா சீக்கிரம். இப்போதான் எந்திரிச்சேன், தூங்கி எந்திரிச்ச உடனே பார்த்தா எல்லாம் செஞ்சு வச்சுருக்காங்க ரெடியாக. Okay bye.